செப்டம்பர் 24 புதன்கிழமை. கெடுத்துக் கொள்ளாதே. மூடனுடைய உதடுகள் விவாதத்தில் நுழையும். அவன் வாய் அடிகளை வரவழைக்கும். மூடனுடைய வாய் அவனுக்கு கேடு, அவன் உதடுகள் அவன் ஆத்துமாவுக்கு கண்ணி. நீதிமொழிகள் 18:6-7. ஒரு துளி விஷம் முழு உணவையும் கெடுத்து விடுகிறது. ஒரு துளி சயனைடு ஒருவரை மரணமடையச் செய்கிறது. ஒரு அணுகுண்டு ஒரு பெரிய பட்டணத்தையே அழித்து விடுகிறது. இப்படித்தான் மூடனுடைய வாயானது அவனுக்கு மாபெரும் கேட்டை உண்டாக்குகிறது என்று சாலோமன் ஞானி குறிப்பிடுகிறார். குடிகாரன் தன் சரீரத்தை கெடுக்கிறான், தன் குடும்பத்தை கெடுக்கிறான், தன் ஊரையே கெடுக்கிறான். இப்படி தாங்களும் கெட்டு சமுதாயத்திற்கும் கேடு செய்கிறவர்கள் ஏராளமான பேர் உலகில் உண்டு.